82ஆம் ஆண்டு சாமணிக்கு நான் சொன்னேன், நான் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறேன், ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய வேண்டும் என்று தீர்மானித்தேன் என்று. அந்த ஊழியத்துக்கான வாஞ்சியை ஊட்டினதே பாச சாம் தான். சாமண்ண தான் எனக்கு அதை செய்தார். ஒப்பு கொடுத்த பின்பு அவருக்கு அதை சொன்ன பொழுது அவர் சொன்னார், சரியடா நாளைக்கு வா, நான் உனக்கு ஒரு அலுவல் சொல்லித்தரப்போகிறேன் என்றார். நானும் பெரிய நல்ல வெள்ளை ஷர்ட்டும் கடுத்த ட்ரௌசரும் போட்டு சைக்கிளில் சர்ச் வாசலில் நிற்கிறேன். அவர் வந்தார். சைக்கிள் அப்போல்லாம் அவர்கிட்ட ஸ்கூட்டர் கூட அவர்கிட்ட இருக்கையில். அவர் வந்துட்டியாடா நில்லு வாரணுன்ட்டு வெளியில் போனார். ஒரு கொஞ்சம் பொருட்கள் வாங்கிட்டு வந்தார். சொன்னார், இந்த வாங்கெல்லாம் அறத்தாள் போட்டு தேய்ச்சி வார்னிஷ் பண்ணோன்னு நீ தான் பொறுப்பு செய்யணும். பொறுப்புன்னு சொன்னார். நான் நினச்சேன் பல பேர் பிறகு வரப்போகிறார்களாக்கும் என்னோட சேர்ந்து செய்கிறதுக்கு. ஆனால் யாருமே வரையில, நான் தனியாக தான் அதை செய்தேன். அவர் மறந்துட்டார். எனக்கு அந்த பொறுப்பை தந்து நான் அதை செய்கிறேன்றதை மறந்துட்டார். நான் போனதை எதிர்பார்த்து நல்ல ஊழிய பயிற்சி தரப்போகிறார் என்று. எனக்கு தந்த முதல் பயிற்சியே இதுதான். ஆனால் அவரிடத்திலிருந்து கற்றுக்கொண்ட விடயங்களில் அவர் எவ்வளவு பொறுப்பாக இருக்கிறாரோ அவ்வளத்துக்கு நம்மிடத்திலும் பொறுப்பாக இருக்க அவர் நம்மிடத்தில் எதிர்பார்த்தார். என்று நிறைய பேர் பொறுப்புள்ளவர்களாய் இருப்பதற்கு பதிலாக பதவிகளுக்காக அடிபடுகிறவர்களாய் இருக்கிற ஊழியர்கள் மத்தியிலே அவர் பொறுப்புள்ளவராய் நடக்கிறதுக்கு உதாரணமாய் விட்டு சென்ற அடிச்சுவடு ஒன்று இருக்கிறது. நான் அவரிடத்தில் கண்ட ஒன்று, தான் நினைத்ததை விமர்சனங்களை பற்றி கவலைப்படாமல் முன்கொண்டு செல்லுபவர், விடாமுயற்சியுடையவர். அவருடைய முயற்சி தீவிரமாயிருப்பார். தான் செய்ய வேண்டியதை பற்றி தீவிரத்தோடு செய்கிற ஒரு ஆற்றல் மிகுந்த மனுஷன். இதில் நான் அவரை மெச்சுறதுக்கு அவரைப் போல இன்னும் ஒரு ஊழியத்தை விடாமுயற்சியோடு செய்கிற இன்னும் ஒருவரை கண்டதில்லை. அவர் அப்படியாக தான் நினைத்ததை சாதித்திடுவார். ஒரு முறை எனக்கு சொன்னார், ஜேசன் அங்கே ரேடியோவில் எனக்கு ஒரு ப்ரோக்ராம் உண்டு போது கேட்டு பாருமண்டு. நான் கேட்டு பார்த்தேன். அந்த ரேடியோ ப்ரோக்ராமை பற்றி கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களுக்கு பயங்கர வரவேற்பு. விமர்சித்தவர்கள் எல்லாருமே கிறிஸ்தவர்கள் தான் அந்த நிகழ்ச்சியை பற்றி. அவர் அந்த விமர்சனங்களை பற்றி கவலை அடையலை. அவர் தன்னுடைய சாதனையை நிகழ்த்தி கொண்டே போனார்.
90ஆம் ஆண்டிற்கு பின்பு எங்களுக்கு பாதைகள் மூடப்பட்டது. யாழ் மாவட்டத்துக்கும் பிற மாவட்டங்களுக்கும் இருக்கிற ஒரே ஒரு வழி பட்டது பலாலி. கிளாலி பயணம் என்பது ஒரு சர்ச்சையான பயணமாக இருக்கிறது, எங்கள் எல்லாருக்கும் தெரியும். நானும் சித்தாண்ணையும் சாமண்ணையும் 3 மோட்டார் பைக்கில் போவோம் பயணமாக. வந்து நாங்கள் 3 பேரும் சேர்ந்து போவோம். அந்த ஓமந்த வாசலில் அந்த கேட் ஓப்பன் பண்ணிக்க முதல் ஆள் சாமண்ணை தான். நான் சொன்னேன், அவசரப்படாதீங்க சாமண்ணை, மற்றவர் போகட்டும், என்ன அங்கால என்னன்னு இருக்கோ தெரியாது. ஆனால் அவரோ எங்கள் எல்லாருக்கும் முன்னால் போய் நின்று அந்த பாதையில் அந்த எதிர்பக்கத்தில் இருக்கிற ஆமிக்காரனோட காய்ச்சி பாதையை திறப்பிச்சு போயிடுவார். ஒரு முறை எங்களுக்கு போக இராணுவம் சொல்லிட்டாங்க வரையலாது, அங்கால புலிகளுடைய பக்கத்தில் மட்டும் திறந்து ஓகே போகலாம் என்று விட்டார்கள். அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்னார். பாச சாம்பர்னு அங்கால போட்டார். போய் சொன்னார், நாங்கள் போகணும் பாதையை திறவங்க. அவருக்கு மட்டும், அவரும் அவரோடு போன எங்கள் 2 பேரை மட்டும் திறந்து விட்டு மற்றவர்களுக்கு வர முடியாது என்று இராணுவம் சொல்லிவிட்டது. அவருடைய முயற்சி, விடாமுயற்சி, தொடர்ச்சியாக பேசுகிற தன்மை, தொடர்ச்சியாக அதை சாதிக்க வேண்டும் என்று விரும்புகிற தன்மை பாஸ்டர் சாமைக்கு நிகர் பாஸ்டர் சாம் தான். அடுத்த இன்னும் ஒரு விடயம், அவர் ஒரு அடைக்கல பட்டணம். எவர் காயப்பட்டு போனாலும், எவர் பிரச்சனையோடு போனாலும் அவர்களை அவர் தூக்கி நிறுத்துறதில் அவர் சிறந்தவராயிருந்தார். பலர் அவர்கிட்ட போயிருக்கிறார்கள். அவர்கிட்ட நான் பேசும்போது சொல்லுவார், அவங்களெல்லாம் விழுந்து போனவங்கள், விழுந்து போனவங்கள் மீது ஏறி மிதித்து போகிறதுக்கு 1000 பேர் இருக்கிறார்கள். ஆனபடியாகத்தான் நான் விழுந்து போனவர்களை தூக்கி நிறுத்துகிறேன். அதனால் நிறைய ஊழியர்களை அவர் இன்று அவருக்கு சாட்சியாக, அவருடைய ஊழியத்துக்கு பங்காளியாக, ஊழியத்தோடு தோள் கொடுக்கிற ஊழியர்களாக பலரை ஏற்படுத்தினார். இல்லையென்றால் இன்று இவ்வளவு கிளைகளும் இவ்வளவு ஊழியர்களும் எழும்பியிருக்க முடியாது. மூன்றாவதாக நான் சொல்லக்கூடிய ஒரு விடயம், அது என் வாழ்க்கையிலே பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. அவர் மற்றவருடைய ஊழிய வரங்கள், மற்றவருடைய திறமைகள், ஆற்றல்களை இனம் காணுகிற தேவ மனுஷன். அதை நான் என் வாழ்க்கையிலே அனுபவித்தேன். இது இந்திய இராணுவம் இருக்கும் நாட்கள். அவர் ஒரு முறை சொன்னார், ஜேசன், நான் ஒரு திமத்தியன் ஸ்கூல் ஒன்று ஆரம்பிக்க போகிறேன். நான் அவர்கிட்ட கேட்டேன், திமத்தியன் ஸ்கூலா? எங்கே ஊழியர்கள் இருக்கிறார்கள், யார் அதை படிக்க போகிறார்கள்? எனக்கு பெரிய கேள்வி. அது சொன்னார், அதெல்லாம் நான் ஆக்களை ஆயத்தமாக்குவேன், நீ வந்து படிப்பி.
எனக்கு கற்பிக்க முடியும் என்ற என் திறமையை இனந்தான் சொன்னார், நீ வந்து படிப்பிக்கலாம், நான் என்னுடைய முதல் பாடம் புதிய ஏற்பாட்டுக்கான அறிமுகம் மானிப்பாயில் வைத்து அந்த பாடத்தை படிப்பிக்க ஆரம்பித்தேன். இந்த வகுப்பில் இருக்கிற அந்த நாட்களில் இருந்தவர்களில் பலர் இன்றும் ஊழியக்காரர்களாக இருக்கிறார்கள். எனக்கு இன்றும் ஞாபகம், பசறையில் ஊழியம் செய்கிற பாஸ்டர் அமிர்தலிங்கம், ஜான் அமிர்தலிங்கம் வகுப்பிலே படித்தார். இப்படி நான் இங்கே இருக்கிற பாஸ்டர் மோகன் மானிப்பாய் சர்ச் பாஸ்டர் கற்றுக்கொண்டார். இந்த திமத்தியன் ஸ்கூலில் கற்றுக்கொண்டவர்கள் என்னுடைய ஊழியத்தின் அடையாளமாக ஒரு ஆசிரியராக கற்பிக்க முடியும் என்ற அடையாளத்தை எனக்கு தந்தவர் அவர். அதனுடைய தரிசனத்தின் விளைவுதான் இன்று யாழ்ப்பாணத்தில் இருக்கிற வேதாம கல்லூரிகள். ஆனபடியினாலே ஒரு மனுஷன் இன்னும் ஒரு மனுஷனை உருவாக்கி ஊழியக்காரனுடைய ஊழிய அடையாளங்களை அடையாளம் கண்டு உயர்த்தி விட்டவர்களில் பாஸ்டர் சாமுக்கு நிகர் பாஸ்டர் சாமி. நன்றி சாமண்ண, நீங்கள் செய்து எங்களுக்காய் செய்த தியாகங்களுக்காக, பாடுகளுக்காக, உங்களுக்காக இந்த பாடுகளை எல்லாம் எங்களுக்காக அனுபவித்து ஊழியர் விட்டதினுடைய பலன் உங்களுடைய சால்வை யார் மேல் விழுகிறதோ அவர்கள் அதை தொடுவார்கள், தொடருவார்கள் என்று விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் இந்த வாய்ப்பை தந்த யாவருக்கும் நன்றி சொல்லி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணி முடித்துக் கொள்கிறேன்.